கைகேயி ராமனை காட்டுக்கு அனுப்பச் சொன்னதைக் கேட்டு அந்த அதிர்ச்சியில் மூர்ச்சையாகி விழுந்து படுத்த படுக்கையாக ஆன தசரதன் சில நாள் சிகிச்சைக்கு பின் மூர்ச்சை தெளிந்து எழுந்தார். கைகேயியிடம், உன் விருப்பம் போல பரதனே நாடாளட்டும். ஆனால் ராமன் எப்போதும் என்னுடன் என் கூடவே என் கண்ணில் பட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அவன்தான் என் உயிர். எனவே அவனை காட்டுக்கு போய் வசிக்கும்படி மட்டும் சொல்லாதே. அது என்னை மட்டுமல்ல, அந்த பாவம் உன்னையும் பாதிக்கும் என்றார் தசரதன். அவர் குரலில் மிகுந்த சோகம் வெளிப்பட்டது. ஆனால் ராமன் அயோத்தியை விட்டு புறப்பட்டு போய்விட்டான் என்பதும், அவன் இப்போது வனத்தில் தம்பி லட்சுமணனுடனும் மனைவி சீதையுடனும் நுழைந்து விட்டான் என்பதும் தசரதனுக்கு தெரியுமா? நடந்த நிகழ்ச்சிகள் எதுவும் தெரியாமல் அவர் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் அருகில் இருந்த மந்திரி சுமந்திரர் தசரதனிடம் மெல்ல, ராமன் இப்போது அயோத்தியில் இல்லை என்றார். தசரதன் குழம்பியவாறாக, அயோத்தியில் இல்லையா? எங்கே? என்றார். போய்விட்டார். போய்விட்டானா? அதுதான் எங்கே என்று கேட்கிறேன். இது மந்திரி பேசுகிற பேச்சு போலவே இல்லையே. தசரதன் முகத்தில் கோபக்குறி. ராமன் காட்டுக்கு போய் 14 வருடங்கள் வசிக்க வேண்டும் என்று தாங்கள் உத்தரவிட்டதாக ராமருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன்படி அவர். நான் உத்தரவிட்டேனா? யார் அப்படி சொன்னது? அப்படி ராமனுக்கு தெரிவிக்கப்பட்டது. யாரால் எப்படி என்று சரிவர தெரியவில்லை. அவன் அதனால் அயோத்தியை விட்டு போய்விட்டானா? எங்கே? காட்டுக்கா? தசரதன் உடல் பதற நாக்குளற கேட்டார். ஆமாம். இது பற்றி நான் உடனே விசாரிக்க வேண்டும். கூப்பிடுங்கள் லட்சுமணனை. அவரும் அயோத்தியில் இல்லை. எங்கே? அவரும் ராமனுடன் போய்விட்டார். ராமன், சீதா பிராட்டி, லட்சுமணர் மூவரும் ஒன்றாக அயோத்தியை விட்டு போய்விட்டார்கள். ஐயோ, உடனே ஆளை அனுப்பி அவர்களை திரும்ப அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள். கைகேயி இடைமறித்து, அவர்களை மீண்டும் அழைத்து வர நானே ஆள் அனுப்பினேன். ஆனால் அவர்கள் காட்டுக்குள் எங்கே எவ்விடத்தில் இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை என்றாள் பொய்யான வருத்தத்துடன். பொய், எல்லாவற்றுக்கும் காரணம் நீதான். இப்போது நீயே நல்லவள் போல நடிக்கிறாய். நீங்கள் எப்போதுதான் என்னை முழுமையாக நம்பினீர்கள் என்று அழுது நடிக்க ஆரம்பித்தாள். ஆரம்பித்து விட்டாய் உன் நாடகத்தை. இதன் உச்சக்கட்டம் என் மரணம்தான், வேறென்ன என்று திக்கி திணறி கூறிய தசரதன் நெஞ்சை பிடித்து கொண்டு மீண்டும் படுக்கையில் சாய்ந்தார். அதன் பின் மந்திரி சுமந்திரர் மூலம் ராமன் முனிவரைப் போல மர உரி தரித்து தவக்கோலத்தில் லட்சுமணனுடனும் சீதையுடனும் கானகம் சென்ற கதையை தசரதனுக்கு விளக்க, அதை கேட்ட தசரதன், ராமா ராமா, இப்போது நீ எந்த வனத்தில் எந்த கொடிய விலங்குகள் மத்தியில் வாழ்கிறாய் கண்ணே என்று புலம்பினார். புத்திர பாசம் ஒவ்வொரு நாளும் அவரை வாட்டியது. தந்தை சொல் தவறாதவனாக வாழ நினைத்த ராமா, உன்னை நான் காட்டுக்கு போ என்று என் வாயால் சொல்லவில்லை கண்ணே என்று புலம்பியபடியே படுத்த படுக்கையாக கிடந்து ஒரு நாள் உயிர் நீத்தார் தசரதன். தன் கணவர் தசரதன் தன் மகனை காட்டுக்கு போக சம்மதிக்கவில்லை என்றும், கைகேயி கூனியின் யோசனைப்படி தந்திரமாக தன் மகன் ராமனை காட்டுக்கு போகும்படி செய்துவிட்டாள் என்பதும் பின்னர் ராமனின் தாய் கோசலைக்கு தெரிய வந்தது. தசரதன் இறந்த செய்தி அப்போது கேகய நாட்டில் இருந்த பரதனுக்கு தெரிவிக்கப்பட்டது.
பரதன் தம்பி சத்ருகனனுடன் தேரேறி விரைந்து வந்து சேர்ந்தான். அயோத்தி நகரமே ஆழ்ந்த துக்கத்தில் ஆழ்ந்திருந்தது. அதற்கு காரணம் தசரதன் மரணம் மட்டுமல்ல, அயோத்தியை விட்டு ராமன், சீதை, லட்சுமணர் மூவரும் வெளியேறி விட்டதும் பெரிய காரணம் என்பது பரதனுக்கு தெரிய வந்தது. பரதனை மகிழ்வுடன் வரவேற்றாள் கைகேயி. அடுத்து நீதான் அரசன் என்றாள். ஆனால் பரதன் இதை கேட்டு மகிழ்ச்சி அடையவில்லை. தாயின் மீது கோபம் உண்டாயிற்று. ராமன் உன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தான். ஆனால் நீயோ அவன் நல்ல உள்ளத்தை தீயினால் சுட்டுவிட்டாய். எனக்கு நல்லது செய்வதாக எண்ணி பழியை தேடி வைத்து விட்டாய். எல்லாம் உன் நன்மைக்காகத்தானே. எது நன்மை? ஊரும் உலகமும் பதவி ஆசை கொண்டவன் என்று என்னை தூற்றும்படி செய்திருக்கிறாயே, இது நன்மையா? அரச பரம்பரை வழக்கத்தை மாற்றி விட்டாயே. அண்ணன் காட்டில் துன்பத்துடன் வாழ நான் மட்டும் அரண்மனை மாளிகையில் உல்லாசத்துடன் வாழ்வேன் என்று நினைத்தாயா? மன்னன் தசரதன் மகன் என்ற முறையில் உனக்கும் நாடாளும் உரிமை உண்டு. அந்த உரிமைக்கு உரியவனான அண்ணன் ராமன் இருக்க குறுக்கு வழியில் அவ்விடத்தை நான் கைப்பற்றிக் கொள்வதா? அண்ணன் இல்லாத இடத்தில் நான் இரேன். இப்போதே கானகம் செல்வேன். ராமனை அழைத்து வந்து அரியணையில் அமர்த்துவேன் என்று உறுதிபட கூறினான் பரதன். கைகேயி எவ்வளவோ தடுத்தும் அவன் கேட்கவில்லை. அரண்மனையில் இருந்தவர்களை அழைத்தான். ராமன் எப்படி காட்டுக்குச் சென்றான் என்பதை விவரமாக அறிந்தான். தானும் அவ்வாறே மர உரி தரித்து தவக்கோலம் பூண்டான். பரதனை விட்டு பிரியாத சத்ருகனனும் பரதனுடன் புறப்பட்டான். அரண்மனையில் இருந்தவர்கள் எல்லோரும் அது கண்டு அழுதனர். எல்லோருக்கும் கைகூப்பி வணக்கம் தெரிவித்து விடைபெற்று கொண்டு புறப்படலானான். சகோதரர்கள் இருவரையும் பின்பற்றி அவர்களின் தாய்மார்களான கோசலை, கைகேயி, சுமித்ரை மூவரும் புறப்பட்டனர். இவர்களைத் தொடர்ந்து நால்வகை சேனைகளும் நகர மக்களும் புறப்பட்டனர்.